ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு விசுவாசிக்கிறேன். நீங்கள் ஒரு கிறிஸ்டியனா நீங்கள் ஒரு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ இன்னும் அதிகமாகி பொருந்தும். ஒரு கிறிஸ்டியன் நான் ஏன் இந்த வீடியோ மட்டும் நான் பர்டிகுலராக சொல்கிறேன்னா, ஒரு கிறிஸ்தவனாய் நம்ம எல்லாருமே வந்துட்டு ஏதோ ஒரு விதத்தில் தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுவோம். அதாவது மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறதாக இருக்கலாம், இல்லை காணிக்கை கொடுக்கறதா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஊழியக்காரரை தாங்கிறதா இருக்கலாம், இல்லை சபையில இருந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு ப்ரேயர் குரூப்ஸ் நடத்துகிறதா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம ஆண்டவருடைய ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டு இருப்போம். எல்லாத்தையும் விட்டுட்டு வட இந்தியாவுக்கோ இல்லை எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயோ ஒரு ஊர் பேர் தெரியாத தேசத்துக்கு போயிட்டு ஊழியம் செய்வது மாத்திரம் ஊழியம் அல்ல. தேவன் பல மனிதர்களை பல விதத்தில் அழைத்திருக்கிறார். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதோ உங்களால் முடிந்த ஊழியத்தை நீங்கள் தேவனுக்காக நிச்சயமாய் நிறைவேற்றி கொண்டிருப்பீர்கள் நான் விசுவாசிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் அப்படி செய்யலைன்னா, நீங்கள் செய்யலைன்னு நினச்சா கூட நீங்கள் செஞ்சுட்டு தான் இருப்பீங்க. ஏதோ ஒரு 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 காணிக்கை கொடுக்கறது கூட சில நேரத்தில் அது வந்து ஐ மீன் தசம பாகம்னு சொல்கிறத விட நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் அதை ஏதோ ஒரு விதத்தில் தேவனுடைய ஊழியத்தை தாங்குகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிச்சயமாக விசுவாசிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் எதுவுமே செய்யலைன்னு சொன்னால் கூட நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தேவன் எனக்கு என்ன ஊழியத்தை வைத்திருக்கிறார் என்பதை கேட்டு அதை நிறைவேற்றுவது வந்து மிகவும் அவசியம். சரி, எனிவே நம்ம பாயிண்ட்டுக்கு வரலாம். நான் ஏன் இந்த கிறிஸ்தவன், ஏன் இந்த ஊழியம் அப்படின்ற ஆங்கிளை நான் இன்னைக்கு ஆரம்பிச்சேன்னா, இன்னைக்கு எடுத்திருக்கிற தியானிக்க எடுத்திருக்கிற வசனம் வந்து அப்படிப்பட்ட வசனம். பிலிப்பியரின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 16வது வசனத்துல இங்க பவுல் வந்து ஜெயிலில் இருக்கும்போது அவர் ஜெயிலில் இருக்கும்போது வெளியே இருந்து ஊழியம் செய்கிற சில மனிதர்களை குறித்து அவர் எழுதுறார். பிலிப்பியர் 1:16 நடுவில் இருக்கிற ஒரே ஒரு ரெண்டு வார்த்தையை மாத்திரம் நான் வாசிக்கிறேன். சுத்த மனதோடு கிறிஸ்துவை அறியாமல், சிலர் சுத்த மனதோடு கிறிஸ்துவை அறியாமல். ஸோ இன்னைக்கு நான் சொல்ல போகிற பாயிண்ட் தான், நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல ஆண்டவருக்கு என்று ஊழியம் செய்கிறோம். ஆனால் அதை நம்ம சுத்த மனதோடு தேவனுக்கு செய்கிறோமா? What is our motive? நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளுடைய மோட்டிவ் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஆண்டவர் பார்ப்பார். நீங்கள் 10 பேருக்கு சோறு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் குழந்தைக்கு பர்த்டே வருது, அந்த பர்த்டேக்கு நீங்கள் 10 பேருக்கு சோறு போடுறீங்க, இல்லை உங்கள் சபைக்கு அதாவது ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டை காணிக்கையாக கொடுக்குறீங்க, ஏதோ நீங்கள் செய்கிறீங்கன்னா what is your motive behind it? நான் என் நாமம், என் பேர் பிரபலமாகணும், நான் ஃபேமஸ் ஆகணும், 4 பேரை நான் மதிக்கணும் அப்படின்னு நம்ம கொடுக்குறோமா? Is it out of greediness? Is it about lust for power? இல்லை செல்ஃபிஷ் ஆம்பிஷன்? நம்ம எந்த நோக்கத்தோடு நாம் அதை செய்கிறோம்? நாம் எந்த ஊழியமாக செஞ்சாலும், அதான் நான் அப்படி ஆரம்பிக்கும் போது சொன்னேன், நீங்கள் எந்த ஊழியம் வேணாலும் செய்யுங்க, ஆனால் நீங்கள் செய்யும்போது அதை சுத்த மனதோடு செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். மனுஷன் வந்து முகத்தை பார்ப்பான், மனுஷன் வந்து உங்க செயலை பார்ப்பான், மனுஷன் உங்க கிரியையை பார்ப்பான். அவன் பார்த்து சொல்லுவான், சா பரவாயில்லையா, இந்த குடும்பம் வந்து இவ்வளோ உதவி செய்யுது, சா இந்த குடும்பம் வந்து இவ்வளோ ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு மனுஷன் உங்களை தட்டி கொடுப்பான், பாராட்டும். ஆனால் but God never looks like that. ஆண்டவர் வந்து இருதயத்தை பார்ப்பார். அவர் இருதயத்தை சோதித்தறிகிற தேவன். அன்னைக்கு சாமுவேலுக்கே ஒரு கொட்டு கொட்டி சொன்னார். என்ன சொன்னாரு? மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நானோ இருதயத்தை பார்க்கிறேன். ஸோ இன்னைக்கு டேக் ஹோம் மெசேஜ் இதுதான். What ever you two, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணாலும் சரி, நீங்கள் என்ன ஊழியம் வேணாலும் பண்ணாலும் சரி, அது கொடுக்குற ஊழியமாக இருக்கலாம், இல்லை உழைக்கிற ஊழியமாக இருக்கலாம், ஹெல்பிங் மினிஸ்ட்ரியாக இருக்கலாம், பாஸ்டல் மினிஸ்ட்ரியாக இருக்கலாம், இல்லை பைபிள் டீச்சிங் மினிஸ்ட்ரியாக இருக்கலாம், இவாஞ்சலிசமாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருங்க, எதுவாக வேணாலும் செய்யுங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறத உண்மையாக நிறைவேற்றுங்க. ஆனால் அதை சுத்த மனதோடு செய்யுங்க, சரியான நோக்கத்தோடு, சரியான மோட்டிவோடு செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்யலைன்னு வைங்களேன், நீங்கள் செய்த தியாகங்கள், ஏறிட்ட ஜபங்கள் எல்லாமே வேஸ்ட், எல்லாமே வீணு. ஏன்னா மனுஷன் வார்த்தையை பார்ப்பான். நீ இன்னொரு ஒருத்தருக்கா ஜெபிக்கிறீங்கன்னா மனுஷன் வந்து உங்க வாயிலிருந்து வர வார்த்தையை பார்த்து சந்தோஷப்படுவான். ஆனால் ஆண்டவர் அந்த வார்த்தையை மாத்திரம் பார்க்க மாட்டார். அது எந்த நோக்கத்தோடு வருது, what is a motive behind. சில நேரத்துல நம்ம பயங்கரமா ஜெபம் பண்ணலாம், ஆனா நம்ம அவருடைய மனசுல வந்து நம்ம உண்மையில அதை மீன் பண்ண மாட்டோம். So God sees our motives, நம்மளுடைய நோக்கங்கள், நம்ம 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 உண்மையிலே நம்மளுடைய இருதயத்தின் தியானங்கள் எல்லாவற்றையும் சோதித்து அறிகிற தேவன். ஸோ இந்த ஒரு வார்த்தையை மறுபடியும் நான் சொல்லி நான் இந்த தியானத்தை முடிக்கிறேன். பிலிப்பியர் 1:16, சுத்த மனதோடு சிலர் கிறிஸ்துவை அறிவியாமல். So let us learn to proclaim God. கிறிஸ்துவை பிரஸ்தாபப்படுத்தணும். அதை எப்படி பிரஸ்தாபப்படுத்தணும்னா, with the right motives and with the right actions. சுத்த மனதோடு செய்யலாம். தேவன் அதன் மூலமாய் மகிமைப்படுவார். அதனுடைய கனிகளையும் நாம் பார்ப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.